வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த இரண்டு சைட்டு, இரண்டுமே ஜோடி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோங்க. இந்த பெட்ரோல் பங்க்கு பக்கத்துலேங்க, நேர் ஆப்போசிட்டில் வாக்க, அதாவது கூப்பிடுற தூரத்துலைங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பைபாஸ்க்கு மிக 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 அருகில் ரெண்டு சைட்டுங்க. ரெண்டுமே ஜோடி சைட்டு, வடக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து பொங்கலூர், கரூர், திருச்சி பைபாஸ் ஃபோர்வேர்ட் ட்ராக்கில் இந்த பெட்ரோல் பங்குங்க. அதாவது ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரணும். ரெண்டரை கிலோமீட்டர் வந்தால் இந்த பங்குக்கு நேர் ஆப்போசிட்டில் கூப்பிடுற தூரத்தில் ரெண்டு சைட்டுங்க அமைஞ்சிருக்குது. பாருங்கள், கட் ரோடு, தார் ரோடு. அந்த பங்குக்கு ஆப்போசிட்டில் வந்தோம்னா, இந்த தார் ரோட்டில் வந்தோம்னா இந்த சைட்டு தாங்க அமைஞ்சிருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளிங்க சைட்டு. தார் ரோட்லேருந்து ஒரு சைட்டு விட்டுட்டு அடுத்த சைட்டுங்க. மண் ரோடுங்க, வடக்கு பார்த்த சைட்டுங்க. ரெண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜோடி சைட்டுங்க. சைட்டோட அளவு முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க, முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. இது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். மிக மிக குறைஞ்ச விலைங்க. பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இன்னும் அடுத்த மாதம் ஏழாம் தேதி டோல்கேட் ஓப்பன் ஆகுதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் கால் பண்ணுங்கள். Samy Realestate, உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டுமே. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி.